வணக்கம் மக்களே. நாம் போன வீடியோவில் பார்த்திங்கன்னா வேப்பம் பூவோட மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்த்தோம். அதனை தொடர்ந்து வந்து நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வேப்ப இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேப்ப இலையோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேப்ப இலையில் பார்த்திங்கன்னா அப்படியே லட்சக்கணக்கான மருத்துவ பயன் வந்து அப்படியே கொட்டி கிடக்குதுங்க. இதை யாரும் நாம் வந்து தெரிஞ்சுக்கிறதில்ல, பயன்படுத்துறதில்ல. அப்படி பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, இதை விட சிறந்த மருந்து வந்து வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லலாம். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான மருந்துங்க இந்த வேப்ப இலை மருந்து. பாருங்க, கொழுந்து கொழுந்து பாருங்கள், கொழுந்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இந்த கொழுந்தெல்லாம் நம்ம அப்படியே பறித்து சும்மா அப்படி பறிக்கலாம். அப்படியே பாருங்க, அப்படியே இந்த மாதிரி இந்த கொழுந்தை பறிச்சிட்டோம்ல, இந்த கொழுந்தை அப்படியே பறித்து பாருங்க முன்னாடி இந்த மாதிரி இந்த கொழுந்தை பறித்து நம்ம வெறுமனே வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். சாப்பிடும் பொழுது இந்த சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடல் வழியாக இறங்கும் பொழுது சிறு சிறு வந்து புழுக்கள் வந்து குடலில் இருக்கும். சிறு சிறு புழுக்கள் வந்து கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் வந்து இந்த குடலில் இருக்கும். இந்த சாறு அப்படியே இறங்கும் பொழுது அதில் உள்ள புழுக்கள் எல்லாமே சுத்தமாக அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வேப்ப இலைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வேப்ப இலையை வந்து நாம் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். ஒன்று என்னன்னு பார்த்திங்கன்னா வெளிப்புறமாக பயன்படுத்தலாம். மற்றொன்று பார்த்திங்கன்னா உள்புறமாக பயன்படுத்தலாம். வெளிப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேப்ப இலையை நல்லா அந்த மருதாணி அரைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மருதாணி கணக்குக்கு அரைச்சி உடம்பு முழுக்க அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நாம் குளிக்கும் பொழுது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய கெட்ட வாயுக்களை அகற்றி தோல் சம்பந்தமான நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்கும் வகையில் இந்த வேப்ப இலை இருக்குன்னு சொல்லலாங்க. அடுத்தது நாம் பார்த்தோம்னா வேப்ப இலையோட கொழுந்தை ஒரு பிடிச்ச பறித்து எடுத்துட்டு அதை வந்து நல்லா அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு, அதாவது ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கிட்டு காலையில் நம்ம வெறும் வயிற்றில் அதை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பில் உள் உடலில் உடம்பில் இருக்கக்கூடிய குடலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வயிறு சம்மந்தப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, குடல் சார்ந்த நோயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இது தீர்க்கக்கூடிய வகையில் இந்த வேப்பலை இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மருந்துங்க. தினமும் இந்த வேப்ப இலையை காலையாக இருக்கட்டும் மாலையாக இருக்கட்டும் தினமும் இதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா புற்றுநோய் இருக்கக்கூடிய செல்களின் எண்ணிக்கையை ஒரே சீராக சமநிலையில் வைக்கக்கூடிய தன்மை இந்த வேப்ப இலைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. மிக அற்புதமான மருந்து, இதை விட வேறு எதுவுமே இல்லை. இதெல்லாம் இயற்கை கொடுத்த வரம், கடவுள் நமக்கு அளித்த பரிசு. இதை நாம் வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தினோம்னா இந்த பல நோய்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் எதுவுமே இல்லாமல் ஆக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வேப்பிலைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த வேப்ப இலையை ரெண்டு விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். குளிர்ந்த நீரில் போட்டு, அதாவது குளிர்ந்த நிலையில் ஒரு ஒரு பிடிச்ச அளவு பறித்து போட்டுருங்க. நைட்டாக கூட ஊற வச்சுருங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டுருங்க. காலையில் ஏந்திரிச்சு இந்த தண்ணியில் நாம் குளிக்கும் பொழுது நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய சரும நோய்கள், தோல் சார்ந்து எந்த நோய்கள் இருந்தாலும் சரி, கொப்பளமாக இருக்கட்டும், தேமலாக இருக்கட்டும், வேறு எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய சரி செய்யக்கூடிய தன்மை இந்த வேப்பிலைக்கு இருக்குன்னு சொல்லலாம். சரி, அப்படி வேண்டாம், நான் வேறு விதமாக பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, சுடு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, சுடு தண்ணியை கொதிக்க வச்சு இந்த வேப்பிலையை வந்து பறித்து போட்டு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அந்த சுடு தண்ணியை எடுத்து கொஞ்சம் வெது வெதுன்னு சூட்டில் கை கால் மூஞ்சி முகம் இதெல்லாம் நம்ம கழுகும் பொழுது ம முகத்தில் ஏற்படக்கூடிய பரு பருன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பரு இல்லாமல் போயிடும். நம்ம மேனியை வந்து பளபளப்பாக வைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த வேப்பிலைக்கு இருக்குது. நாம் வந்து செய்யணும். நம்ம சொல்கிற முறைகளை ப முறையாக நம்ம செஞ்சோம்னா அதோட பலன் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நூறு சதவீதம் கிடைக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். வேப்பிலை ஒரு அற்புதமான மருந்துங்க. இது மாதிரி நீங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி கொழுந்து கிடச்சிதுன்னா, வேப்ப இலை கொழுந்து கிடச்சிதுன்னா, இங்க பாருங்க, இப்படி சாப்பிடணும் கொழுந்தை. இந்த மாதிரி கொழுந்து கிடச்சிதுன்னா இப்படி பறித்து சாப்பிடுங்க. சாப்பிடும்போது இதனால் என்ன பயன் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, இதோட பலன் பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம மென்று ஒரு இந்த மாரி கொழுந்தாக இருக்கணும். இந்த மாதிரி கொழுந்தாக எடுத்துக்கணும். இது மாதிரி எடுத்து நம்ம இப்படி பறித்து சாப்பிட்லாம். இது ம பக்கத்தில் இருக்கிறதுனால நான் இப்படி இப்படி செடி அப்படியே வளைச்சி நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் போய் மரத்தில் இருக்கிறது வளைச்சி கிழிச்சி சாப்பிட்றாதீங்க.
பக்கத்தில் பாருங்க, இது எனக்கு பக்கத்தில் இருக்க மாடி மாடிக்கு மேலே அதாவது பாருங்க, தண்ணி டேங்கு பக்கத்தில் இந்த ம மரம் அப்படியே சாஞ்சி களை அப்படியே சூப்பராக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு பாருங்க இப்படி வளர்த்தா எட்டி விடம் பறிக்கலாம். இப்படி வளர்ச்சி இந்த சாறை வந்து இந்த இந்த கொழுந்து இருக்குது, ஏ ரொம்ப வளைக்காதடா, இந்த கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொழுந்தை வந்து இங்கே எடுத்து சாப்பிடணும். இப்படி சாப்பிடும்பொழுது அதை சுற்றி இந்த ஒரு இந்த நம்ம வாயை சுற்றி இந்த சாறு வந்து சொதறும் பொழுது ஏதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத ஏதோ கிருமிகள், வாய் துர்நாற்றம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா இது சாப்பிடும் பொழுது அந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு விடு நம்ம விடுபட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த மென்று கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சாறு இறக்கணும். இந்த சாறு தொண்டையில் அப்படியே உள்ளே இறங்கும் பொழுது, குடல் வழியாக உள்ளே இறங்கும் பொழுது குடலில் வந்து கண்ணுக்கு தெரியாத சிறு சிறு வெள்ளை புழுக்கள் இருக்கும். அப்புறம் வந்து கிருமிகள், ஏதாவது தொற்று கிருமிகள் இருக்கும் இந்த குடலில். அதனால் வயிறு உப்பம், வயிறு வந்து சரியாக சில பேருக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வயிற்றுப்போக்கு பிரச்சனை, வயிற்று வலி, இது சார்ந்த அனைத்து நோய்களையும் இந்த வேப்பலையை நம்ம சாப்பிடும் பொழுது அதோட பயன் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். அப்படியே இந்த வயிறு வ இந்த வயிறு வலி பிரச்சனை இருந்தால் போயிடும். சிறு சிறு இந்த புழுக்களை அழித்து மலத்தின் வழியாக வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த வேப்ப இலைக்கு இருக்குன்னு சொல்லாங்க. ஒரு அற்புதமான மருந்து. இதெல்லாம் கிடைச்சா விட்டாதீங்க, படித்து சாப்பிடுங்க. ஒன்றும் நம்ம வந்து மயங்கி கிங்கெல்லாம் உழுவ மாட்டோம். இதெல்லாம் வந்து அழகாக பாருங்க, எவ்வளோ கொழுந்து பாருங்க. மழை பெஞ்சி இப்போ ரெண்டு நாளாக வந்து மூணு நாளாக மழை, அருமையான மழை, அற்புதமான மழை. அந்த மழையில் இந்த கொழுந்து பாருங்க, அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் பார்த்தேன், அப்படியே பாருங்க இப்படி செடி அப்படி வாயில் வச்ச சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு எப்படி ஒரு நீங்கள் ஜாங்கிரி சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா, அந்த டேஸ்ட்டு அளவு இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாங்கிரி சாப்பிட்ட அளவுக்கு இருக்கும். அப்படின்னா நீங்கள் ஜாங்கிரின்னு அந்த ஸ்வீட்டு நினச்சிக்கக்கூடாது, அதோட பயன் வந்து நமக்கு அந்த மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால் இது போல் அந்த கொழுந்தெல்லாம் கிடச்சிதுன்னா மறக்காமல் பறித்து சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? வயிறு சம்பந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய தன்மை இந்த வேப்ப இலைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு அற்புதமான மருந்துங்க. நீங்கள் தினமும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா வாரம் ஒரு முறை அந்த வேப்பிலையை நீங்கள் சாப்பிடும் பொழுது வயிறு பிரச்சனை சார்ந்த எந்த விதமான தொந்தரவு இருந்தாலும் அதை தீர்க்கும் தன்மை வந்து இந்த வேப்பிலைக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. அப்படின்னு நம்ம இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த வேப்ப மரம் அப்படியே அப்படியே தலை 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 தலைன்னு வளர்ந்து அப்படியே பச்சை பச்சேருன்னு இருக்கும். பார்க்குறதுக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கும். இது இது நம் இதை நம்ம பார்க்குறதுனால கூட நம்ம கண் பிரச்சனை கூட தீரும். ஏன்னா அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும், அழகாக இருக்கும், பசுமையாக இருக்கும். அதை பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த வகையில் இந்த வேப்ப மரம் விளங்கும் ஒரு அற்புதமான மருந்துங்க. லட்சக்கணக்கான மருத்துவம் வந்து இந்த வேப்பிலையில் நிறைஞ்சு கிடக்கு. இது போன்ற வேப்பிலையை நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி வேறொரு வித்தியாசமான ஒரு மருத்துவ செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி. ம் ம் போகலாம் போகலாமா.